PSR Moral Stories.
என்ன பூபதி, காலங்காத்தாலேயே எங்கேயோ போயிட்டு இருக்க? எங்கப்பா இவ்வளவு அவசரமா போற? காலையில எந்திரிச்சு பார்த்தா என்னவோ இன்னைக்கு பயங்கரமா மழை வரும் போல இருக்கு. வயல் எல்லாம் அறுவடைக்கு தயாரா இருக்கு. இந்த சமயத்துல வயல்ல தண்ணி தேங்குறது அவ்வளவா நல்லது இல்லைங்களே. ஆமாப்பா, நீ சொல்றதும் சரியாதான் இருக்கு. ஆனா நம்ம எல்லாம் ஜமீன்தாருங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் நமக்கு கீழே வேலை பாக்குறவங்கள வச்சுதான் நம்ம வேலை வாங்கணுமே தவிர நம்ம இதெல்லாம் செய்யக்கூடாது. யாரு செஞ்சா என்ன வீரையா? இப்போ அந்த வேலைக்காரங்க கிட்ட நான் சொல்லி அவங்க வந்து வயலுக்கு போய் வேலை ஆரம்பிக்கிறதுக்குள்ள மழை வந்துருச்சுன்னா, எவ்வளோ பெரிய ஜமீன்தாரா இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் கைய கால அசைச்சு வேலை பார்க்கணும்ப்பா, அதான் நல்லது. உன்னோட இதான்ப்பா பெரிய பஞ்சாயத்தா போச்சு. எப்ப பார்த்தாலும் ஏதாவது வேலை செய்யறேன் வேலை செய்யறேன்னு கிளம்பி போயிடுற. நம்ம ஜமீன்தாருங்கள்லயே வேலை செய்யற ஒரு ஆள் இருக்கான்னா அது நீதான்ப்பா. வீரையா, இப்போ உள்ள பசங்க எல்லாம் படிச்சு வெளியூருக்கு போயிடுறாங்க. நாளைக்கு நம்ம கிட்ட வேலை செய்யற இந்த விவசாய ஆட்கள் எல்லாருமே ஒரு நாள் வயசானவங்களா ஆயிடுவாங்க. அவங்களோட பசங்க எல்லாம் பட்டணத்துல வேலை தேடி போயிடுறாங்க. அப்ப இந்த வேலையெல்லாம் கண்டிப்பா நம்ம தான் பண்ணணும். எப்பவோ ஏதோ நடக்க போகுதுன்னு இப்பவே நீ இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல பூபதி. வீரையா, உன்கிட்ட இந்த மாதிரி நின்னு தர்க்கம் பண்றதுக்கு எனக்கு நேரம் இல்ல. மழை சீக்கிரமா வந்துரும் போல இருக்கு. நான் சீக்கிரமா வயலுக்கு போகணும், விடு.
இப்படி சொல்லிட்டு பூபதி அங்கிருந்து கிளம்பி வயலுக்கு போய் வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பூபதி கிட்ட வேலை பாக்குற கோவிந்தன் அங்க வந்து,
ஐயா, என்னையா நீங்க எப்பவுமே எனக்கு முன்னாடியே வந்து நீங்க வேலைய ஆரம்பிக்கிறீங்க. இதெல்லாம் நான் செய்ய வேண்டிய வேலைங்க. ஐயோ, இப்பதான் வீரையா கிட்ட இத பத்தி பேசி புரிய வச்சேன். இதுக்கு மேல என்னால முடியாதுடா, நீ வேலைய ஆரம்பி. ஐயா, நீங்க அவசரப்பட்டு இங்க வந்துட்டீங்க ஐயா. இந்த மேகங்கள் எல்லாம் மழை தராம அப்படியே நகர்ந்து போயிடும். இந்த மாதிரி மேகங்கள் எத்தனை வாட்டி பாத்திருக்கேன்.
இப்படி கோவிந்த் பேசிட்டு இருக்கும்போதே திடீர்னு பெரிய மழை பெஞ்சது. அத பார்த்துட்டு கோவிந்த்,
அது ஐயா, அது வந்துங்க அது.
அப்படி ஏதோ சொல்லணும்னு நினைக்கும்போது பூபதி குறுக்கிட்டு,
கோவிந்து, நீ சொன்னது சரிதான்டா. இது மழை குடுக்காம நகர்ந்து போற மேகம்தான். ஆனா சில சமயம் நம்மளோட கணக்கு தப்பாகி இந்த மாதிரி பெரிய மழை கூட பெஞ்சிடும். அதனால எப்பவுமே நம்ம முன்ஜாக்கிரதையா இருக்கிறது நமக்கு தானப்பா எப்பவும் நல்லது. சரிதாங்க ஐயா. சரி, நீங்க நகர்ந்துக்கோங்க. இதுக்கப்புறம் உள்ள வயலுக்கெல்லாம் நான் வரப்பு வெட்டுறேன். கோவிந்து, மழை எப்படி பெய்யுதுன்னு பாத்தியாடா? உன் ஒருத்தனால மட்டும் எப்படி இதை பண்ண முடியும்? நானும் கூட சேர்ந்து வேலை செய்யறேன்.
இப்படி பூபதி மண்வெட்டியை எடுத்துக்கிட்டு வயல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. இப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மழையில வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க. இப்படிதான் பூபதி யாரோட கையையும் நம்பாம அவரே பெரிய ஜமீன்தாரா இருந்தாலும் கூட அவர் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு தான் இருந்தாரு. இப்படி கொஞ்ச நாட்கள் போச்சு. பூபதி கிட்ட கணக்கு வழக்குகள் பாக்குற சுதாகர் வந்து பூபதி கிட்ட இப்படி கேட்டாரு.
ஐயா, இந்த வருஷம் கணக்கு வழக்குங்கெல்லாம் பார்க்கலாமா? சுதாகரு, நீ என்னோட சின்ன வயசு நண்பன்டா. உன்னை நான் வேலையில வச்சதுக்கு காரணமே உன் மேல இருக்கிற பூர்ண நம்பிக்கை தான். இந்த கணக்கு வழக்கெல்லாம் என்கிட்ட சொல்லணும்னு இல்ல. வந்த பணத்துல இருந்து நம்ம வேலைக்காரங்க எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்துடு.
இப்படி சொல்லிட்டு பூபதி வீட்டுக்கு போயிடுறாரு. இந்த விஷயம் தெரிஞ்ச பூபதியோட மனைவி சுசீலா, நீங்க என்னதாங்க வேலை பண்றீங்க? அவர் உங்க சின்ன வயசு நண்பரா இருந்தா இருக்கட்டும், அதுக்காக அவர்கிட்ட கணக்கு வழக்குகள்லாம் பார்க்காம இருக்கிறது எப்படிங்க? உங்களுக்கு சங்கடமா இருந்தா சொல்லுங்க, நான் அந்த சுதாகர் கிட்ட எல்லா கணக்கு வழக்குகளையும் சரி பாக்குறேன்.
சுசீலா, உனக்கு மனுஷங்க மேல நம்பிக்கைங்கிறது சுத்தமா போயிடுச்சு. வெளியில இருக்கிறவங்கள நீ நம்பலைனாலும் என்ன நம்புறதானே? அவன் அந்த மாதிரி தப்பான வேலை ஒரு நாளும் செய்ய மாட்டான்.
நான் சொன்னா நீங்க என்னைக்கு கேட்டிருக்கீங்க? ஏதோ பண்ணுங்க, உங்க இஷ்டம் தானே. இப்படி கோவப்பட்டுட்டு அங்கிருந்து போயிட்டா சுசீலா. இந்த மாதிரி தான் பூபதி தன்னோட கணக்கு வழக்குகளை ஒரு நாளும் சரி பார்த்தது கிடையாது. கொஞ்ச நாட்கள் இந்த மாதிரி போச்சு. ஏங்க, நம்ம ராதா இருக்கால்ல, அவ நம்ம பொண்ணு திவ்யாவுக்கு ஏதோ ஒரு வரன் பாத்திருக்காளாம். பையன் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருப்பானா. நம்மளும் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரலாங்க. பையனை எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா இந்த சம்பந்தத்தை மேற்கொண்டு பேசலாம்.
ஆ, இந்த விஷயத்த ராதா என்கிட்டயும் சொன்னா. ஆனா நான் எதுவும் வாயே திறக்கலையா, அதனாலதான் மறுபடியும் உன்கிட்ட வந்து சொல்லியிருக்கா.
ஆமா ஆமா, அந்த விஷயத்த என்கிட்ட கூட சொன்னாதான். சரி, இப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
என்ன சொல்லணும்? சரி வா, போய் பார்த்துட்டு வரலாம்.
அதுக்கப்புறம் பூபதியும் சுசீலாவும் பொண்ணு பாக்கறதுக்கு நாள் குறிச்சாங்க. அதுக்கப்புறம் கல்யாண பேச்சுக்கள் பேசுறதுக்காக போனாங்க. அப்போ கல்யாண மாப்பிள்ளைய எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. பையன் ரொம்ப நல்லா இருக்கான்லங்க.
ஆமாமா, எந்த வேலையா இருந்தாலும் ஸ்வயமா தானே செய்யணும்னு நினைக்கிற ஒரு பையன். எனக்கு கூட இந்த பையனை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆஹா, அப்புறம் என்ன, எல்லாம் சுபந்தான், கல்யாணத்தை நடத்திருவோம்.
ஆமா ஆமா, சும்மா அப்படி இப்படிலாம் கிடையாது. இந்த சுத்து பக்கத்திலேயே இப்படி ஒரு கல்யாணம் நடக்காத வகையில ஆடம்பரமா நம்ம பொண்ணோட கல்யாணத்தை சிறப்பா நடத்தணும்.
இப்படி ரொம்ப சந்தோஷமா சொன்னாரு பூபதி. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லி கல்யாணத்துக்கு நல்ல முகூர்த்தமும் பார்க்க சொன்னாரு.
நம்ம பொண்ணோட கல்யாணத்தன்னைக்கு நம்ம பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பெரிய பரிசு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
அப்படியா? என்னங்க அது?
நம்ம பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்ச தோட்டத்து பங்களா இருக்குல்ல, அந்த தோட்டத்தோட சேர்த்து அந்த பங்களாவையும் அவ பேருக்கே எழுதி வச்சிடலான்னு பாக்குறேன். இந்த விஷயம் மட்டும் அவளுக்கு தெரிஞ்சதுன்னா சந்தோஷத்துல துள்ளி குதிப்பா. ஆ சரி, இந்த சுதாகர் எங்க போனா? டேய் சுதாகர், இங்க வா.
இப்படி சொல்லவும் சுதாகர் வேகமா பூபதி கிட்ட வந்தாரு.
சுதாகரு, நம்மளோட தோட்டம் அப்புறம் தோட்டத்து பங்களா எல்லாத்தையும் திவ்யா பேர்ல மாத்தி எழுதுறதுக்கான வேலையை பாரு.
எந்த தோட்டம்? எந்த பங்களா? இது என்னடா, எந்த தோட்டம்னா? அதுதான் அந்த மலைக்கு பின்னாடி நம்மளுக்கு 20 ஏக்கர்ல மாந்தோப்பு ஒண்ணு இருக்குல்ல, அந்த பங்களா, அதை தான் சொல்றேன். ஓ, அதுவா? ஆனா அது என்னோடதாச்சே. என்னோட தோட்டத்தை நீ உன் பொண்ணு பேர்ல எப்படி மாத்த முடியும்?
இப்படி அவன் கேட்டதும் பூபதி ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போயிட்டாரு.
என்னடா நீ என்ன பேசிட்டு இருக்க? உன்னோட தோட்டம் எப்படி? அதுவா, போன வருஷம் என் மேல மாத்தி எழுதி கொடுத்தியே, உனக்கு அதுக்குள்ள மறந்து போச்சா? வேணும்னா இந்த காகிதங்களை பாரு. என்னது, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? நான் உனக்கு எழுதி தரதா?
இப்படி பூபதி சுதாகர் கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்க, பூபதி ஜாக்கிரதையா பேசு. நீ ஒரு ஜமீன்தார பார்த்து என்ன சொல்ற? ஏதோ நீ என்னோட சின்ன வயசு நண்பன்கிறதுனால பொறுத்துக்கறேன். அதோட கொஞ்ச நாள் என் வீட்ல நீ இருந்திருக்க, அதனால சும்மா இருக்கேன். வார்த்தைய அளந்து பேசணும்.
என்னடா பேசுற?
இப்படி பூபதி ரொம்ப ஆச்சரியமா கேட்டாரு.
அட, எல்லா விஷயத்தையும் நீ இப்படிதான்ப்பா மறந்து மறந்து போற. சரி இரு, என்னென்ன சொத்தெல்லாம் நீ என் பேர்ல எழுதி வச்சிருக்கேன்னு பத்திரம் காட்டுற.
இப்படி சுதாகர் திருட்டுத்தனமா பூபதி கிட்டே இருந்து அவரை ஏமாத்தி எழுதி வாங்கின சொத்து பத்திரங்களை எல்லாத்தையும் காமிச்சான். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த சுசீலா, என்னங்க என்னங்க இதெல்லாம்?
சுசீலா, நீ சொன்னது சரிதாம்மா. இவன் ஒரு பச்சை மோசக்காரன். சிநேகிதோங்கிற போர்வையில என்னை ஏமாத்தி என்னோட சொத்து எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டாமா. இப்போ நான் என் பொண்ணோட கல்யாணத்தை எப்படி நடத்த போறேன்?
இப்படி பூபதி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதாரு. அத பார்த்து சுதாகர் சிரிச்சிட்டு,
ஐயோ ஐயோ பாவமே, என் நண்பனுக்கு இப்படி ஒரு நிலைமையா? எனக்கு இவ்ளோ சொத்துக்கள் எழுதி கொடுத்த என் நண்பனுக்கு நான் உதவி பண்ணாம இருப்பனா? பாருப்பா, நாளையிலேருந்து நீ வயல் வேலைக்கு வா, உனக்கு ஏத்த மாதிரி தினக்கூலி போட்டு தரேன். <laughs>
இப்படி சொல்லி சிரிச்சான். இத பார்த்துட்டு பூபதி கோவமா,
டேய், நம்புனவங்கள மோசம் பண்ண யாரும் நல்லா இருந்ததா சரித்திரமே இல்லடா. இதான் உன்கிட்ட பிரச்சனை பூபதி. வேலை போட்டு தரேன்னு சொன்னா நீதி நேர்மைன்னு நொச்சு நொச்சுண்டு. சரி சரி, கிளம்பு கிளம்பு, போய் உன் பொண்ணு கல்யாணத்தை நடத்துற வழியை பாரு.
இப்படி சுதாகர் சொல்லிட்டு பூபதியையும் அவனோட குடும்பத்தையும் வலுக்கட்டாயமா வீட்டை விட்டு துரத்துனான். இனி என்ன பண்றதுன்னு தெரியாத பூபதி தன்னோட மனைவி மகளோட ஊர் ஓரமா ஒரு குடிசை போட்டு வாழ்ந்தாரு. சுசீலா ரொம்ப வருத்தப்பட்டா.
சுசீலா, அழ வேண்டியது நீ இல்லம்மா, நான் தான். அவனை இப்படி குருட்டுத்தனமா நம்புனதுக்கு. சரி, இப்ப என்ன ஆயிடுச்சு சொல்லு? என்னால வேலை செய்ய முடியாதா? உங்க ரெண்டு பேரையும் என்னால காப்பாத்த முடியாதா?
இப்படி பூபதி சுசீலாக்கு தைரியம் சொல்லிட்டு அடுத்த நாள்ல இருந்து வேலைக்கு போனாரு. அவரை ஒரு ஜமீன்தாரா பார்த்த மக்கள் இப்போ இப்படி கஷ்டப்படுறத பாக்குறதுக்கு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப வருத்தமா இருந்தது. இன்னொரு பக்கம் சுதாகர் மேல மக்கள் எல்லாரும் ரொம்ப ரொம்ப கோவமா இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாட்கள் கடந்து போச்சு. ஒரே சமயத்துல ஏகப்பட்ட சொத்தை பார்த்த சுதாகர் ரொம்ப ரொம்ப கர்வமா தனக்கு கீழே வேலை பாக்குறவங்கள ரொம்ப ரொம்ப அதிகாரம் பண்ணுனான்.
ஏண்டா, உனக்கு எதுக்குடா நான் கூலி கொடுக்கணும்? 3 வேளையும் இங்கதானே சோறு திங்கிற. இதுக்கு மேல அதிகமா கூலி வேற வேணும்னு கேட்டேன்னா சாட்டையாலேயே அடிப்பேன்.
இப்படி சுதாகர் தனக்கு கீழே வேலை பாக்குறவங்க யாரையுமே மனுஷனா கூட பார்க்காம அடிமையாவே பாத்துட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாள்லயே மக்கள் சுதாகர் கிட்ட வேலை செய்யறத நிறுத்திட்டாங்க. வேலையாட்கள் இல்லாததால வயல் எல்லாமே வறண்டு போச்சு. காவலர்கள் இல்லாததால எப்போ திருட வந்து சொத்தை எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போவானோ அப்படின்னு கண்ணுக்கு உறக்கமே இல்லாம போயிடுச்சு. அதே மாதிரி ஒரு நாள் சில திருடர்கள் வந்து இருந்த மொத்த பணம் நகை எல்லாத்தையுமே திருடிட்டு போயிட்டாங்க. இப்போ சாப்பிட கூட எதுவும் இல்லாதவனா ஆயிட்டான். மக்கள் சுதாகர ஒரு மனுஷனா கூட மதிக்காததால தான் பண்ண தப்ப புரிஞ்சுக்கிட்டு பூபதி கிட்ட போய் மன்னிப்பு கேட்டான். அதோ அங்க பாருங்க, ஒரு அழகான ராமர் கோயில் இருக்கு இல்லையா? அத சுத்தி ஒரு அழகான புறநகர் பகுதி தெரியுதுல்ல? அந்த ஊரோட பேரு கிருஷ்ணகிரி. அந்த ஊர்ல எல்லாருமே சொல்ற ஒரே விஷயம், எங்க ஜமீன்தார் சாமி மாதிரின்னு. அப்படின்னா அந்த ஜமீன்தார் யார் தெரியுமா? அவரோட பேரு ரங்கராஜ பூபதி. அந்த ஊர்ல 70% மேலான வயல்கள் அவரோடதுதான். ஆனாலும் அந்த ஊர்ல வாழ்ற மக்களை அவர் தன்னோட பிள்ளை மாதிரி பாத்துக்குவாரு. யாருக்காவது சிக்கல் வந்தா முன்னாடியே அவர்தான் வந்து உதவி செய்வாரு. ஆனாலும் மனுஷங்கிறவன் எப்போதும் ஏதோ ஒரு குறையோட தானே இருப்பான். அது மாதிரி ஜமீன்தாருக்கும் ஒரு குறை இருந்துச்சு. யாராவது ஏதாவது சொன்னா அதை உடனே நம்பிடுவாரு. அதை வச்சு கூட சில பேர் அவரை ஏமாத்துவாங்க. இத அவரோட மனைவி துளசி தேவி கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பா. ஒரு நாள் சாயங்காலம் சூரியன் அஸ்தமிக்க போற வேளையில ஜமீன்தார் தனியா உட்கார்ந்து ஏதோ யோசிச்சுட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல அவரோட மனைவி துளசி இவர் என்ன யோசிக்கிறாருன்னு அவர் பக்கமா வந்தா. மெதுவா அவர் முன்னாடி வந்து நின்னு, என்னங்க, சூரியன் வீட்டுக்கு போறானா இல்லையான்னு ரொம்ப கவலையா உட்கார்ந்து அதையே பாத்துட்டு இருக்கீங்க போல அப்படின்னு ரொம்ப விளையாட்டா கேட்டுட்டு வந்தா துளசி.
நம்ம வெல்லம் வியாபாரம் கொஞ்சம் மெதுவா தான் போயிட்டு இருக்கு. அது நல்ல வேலை தெரிஞ்ச யாருக்கிட்டயாவது அதை ஒப்படைக்கணும்னு பாக்குறேன். அந்த மாதிரி யார் இருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
நம்ம குமாஸ்தா தான் இருக்காருல்ல கூர்மானந்தம், அவரை கூப்பிட்டு அந்த பொறுப்பை அவர்கிட்ட கொடுத்துருங்க.
நம்ம குமாஸ்தா கூர்மானந்தத்துக்கு ஏற்கனவே நான் நிறைய பொறுப்புகள் கொடுத்தாச்சு துளசி. இப்ப புதுசா யாரையாவது பார்த்துதான் இந்த வேலையை ஒப்படைக்கணும்.
அப்படின்னா நம்ம குமாஸ்தா கிட்டயே தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களான்னு கேக்கலாம். அவருக்கு தெரிஞ்சவங்கள கூட்டிட்டு வரலாம் இல்லையா அப்படின்னு சொன்னா துளசி தேவி. அதுக்கு ரங்கராஜ பூபதி கூட சரி அப்படின்னு தலையாட்டினாரு. ஆம் ஏங்க, அதோட நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஆனா சொல்லலாமா வேண்டாமான்னு கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
அப்படின்னு ரொம்ப தயங்கிக்கிட்டே சொன்னான்.
என்ன அது?
உங்க நல்ல மனச பலர் பலவீனமா எடுத்துக்கறாங்க. யாராவது ஏதாவது சொல்லிட்டாலே அத அப்படியே நம்பிடுறீங்க. எல்லாரையும் நல்லவன்னு கண்மூடித்தனமா நம்புறது நமக்கு நல்லதில்லங்க.
துளசி, இவங்க எல்லாரும் நம்மள நம்புறவங்கம்மா. நமக்கு எதுக்காக இவங்க அநியாயம் பண்ண போறாங்க சொல்லு?
இல்லங்க, இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது தானே
இப்படியே எல்லாரையுமே நம்ம சந்தேகப்பட்டுட்டு இருந்தா அப்புறம் நமக்குன்னு யார்தான் இருப்பாங்க? அப்படிலாம் எதுவுமே நடக்காது. இவங்க எல்லாருமே நமக்கு நல்லது நினைக்கிறவங்க தான். நீ கவலைப்படாத.
அப்படின்னு ரொம்ப உறுதியா சொன்னாரு. அத கேட்ட துளசி சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறா. அப்புறம் ரங்கராஜு குமாஸ்தா கூர்மானந்தத்தை கூப்பிட்டு ஒரு நல்ல மனுஷன் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. கூர்மானந்தம் உடனே அறிவிப்பு விட்டாரு. ஜமீன்தாருக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு வேலையாள் வேணும், அவனுக்கு கொஞ்சம் கல்வி அறிவு வேணும், அதோட கணக்கு வழக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு அறிவிப்பு பண்ணாரு. இந்த அறிவிப்பை கேட்ட ஒரு இளைஞன் ரங்கராஜ பூபதியோட வீட்டுக்கு போனான். அவனை அங்க பார்த்ததும்
யாரு தம்பி நீங்க? என்ன வேணும்? ஐயா, என் பேரு கர்ணன். நான் இங்க வேலைக்காக வந்தேங்க. உங்ககிட்ட வேலை கிடைக்கும்னு ரொம்ப நம்பிக்கையோட வந்திருக்கேங்க.
அப்படின்னு ரொம்ப தாழ்மையோட பேசினான்.
உங்க அப்பாவோட பேர் என்ன? நீ இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்த? ஐயா, எனக்கு முன்னாடி பின்னாடி அப்படிலாம் யாரும் கிடையாதுங்க. ஏதோ சின்ன சின்ன வேலைங்க செஞ்சு வளர்ந்தேன். இந்த வேலை மட்டும் எனக்கு கிடைச்சதுன்னா வாழ்க்கையில கொஞ்சம் ஸ்திரமாயிருவேன் ஐயா.
அப்படின்னு சொன்னா கர்ணன். அதை கேட்டு ரங்கராஜுக்கு கொஞ்சம் மனசு இளகிடுச்சு
சரி, நீ இங்கேயே இருந்து வேலை பார்க்கலாம்.
அப்படின்னு சொன்னாரு ரங்கராஜு. அதுக்கப்புறமா அந்த நாள்ல இருந்து கர்ணன் அந்த வெள்ள வியாபாரத்தை பாத்துக்கிட்டு ரங்கராஜு கூடவே தங்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நாள்லயே கர்ணனுக்கு தெரிஞ்சிடுச்சு ரங்கராஜு யாரு என்ன சொன்னாலும் நம்புவாருன்னு. அதனால எப்பவுமே அவருக்கு பக்கத்திலேயே இருந்து அவங்கள பத்தி இவங்கள பத்தின்னு ஏதாவது குறை சொல்ல ஆரம்பிச்சான்.
ஐயா, இந்த ரங்குடு இருக்கான்ல, மத்தியான சாப்பாட்டுக்கு அப்புறமும் கூட ரொம்ப தாமதமா வேலைக்கு வரான் ஐயா. அப்புறம் அந்த சாந்தையா இருக்கான்ல, அவன் நம்ம கிட்ட மட்டும் இல்ல, வேறொரு வயல்ல கூட வேலை செய்யறான்யா.
அப்படி அவன் மேல இவன் மேலன்னு எப்பவும் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருந்தான். ரங்கராஜ பூபதி கூட அது நிஜமா பொய்யான்னு யோசிக்காம அவங்களெல்லாம் கூப்பிட்டு திட்ட ஆரம்பிச்சாரு.
ஐயா, நான் தான் உங்க மனச குழப்புறேன்னு யாராவது ஏதாவது என்ன பார்த்து சொல்லிடுவாங்களோன்னு பயமா இருக்கியா
அப்படின்னு முன்கூட்டியே ஒரு நாடகமாடி ஜமீன்தார நம்ப வச்சிடுவான். அதுக்கப்புறம் கர்ணனை பத்தி யாராவது தப்பா சொன்னா கூட ரங்கராஜ பூபதி அதை நம்ப மறுத்தாரு.
இவன் எனக்கு விசுவாசமா இருக்கான்னு எல்லாரும் இவன் மேல குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அப்படின்னு நினைச்சுப்பாரு ஜமீன்தார். ஜமீன்தார் தன்னை முழுசா நம்புறாரு அப்படின்னு கர்ணனுக்கு தெரிஞ்ச உடனேயே அங்க மோசடி செய்ய ஆரம்பிச்சான். முதல்ல கையில இருந்த அந்த வெள்ள வியாபாரத்தை முழுசும் அவனோட கைக்கு கொண்டு வந்தான். மெல்ல மெல்ல விவசாயம் அப்புறம் வியாபாரம்னு எல்லாத்தையுமே அவனோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்தான். வெல்லத்தை மறைமுகமா அவனே வித்துருவான்.
அப்புறம் விவசாயத்துல போலி கணக்குகளை காட்டுவான். எந்த வேலையும் நடந்துச்சான்னு கேட்டா, ஆ நடந்துருச்சு, முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிடுவான். இந்த விஷயம் அங்க வேலை செஞ்ச எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் ரங்கராஜு என்ன சொல்லுவாரோ அப்படின்னு பயந்துகிட்டு யாருமே இத சொல்ல துணியவே இல்ல. ஒரு நாள் இந்த வெள்ள வியாபாரத்துல ஏதோ தப்பு நடக்குது அப்படின்னு குமாஸ்தா கண்டுபிடிச்சாரு. தன்னோட பழக்கங்கள் மூலமாவும் பரிச்சயங்கள் மூலமாவும் உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படின்னு அந்த முழு விவரத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு குமாஸ்தா.
ரொம்ப நம்பிக்கையானவன் நினைச்சு இவனை வேலைக்கு வச்சா இவனே ஜமீன்தார ஏமாத்திக்கிட்டு திரியறானா
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கூர்மானந்தம் வெல்லம் வியாபாரம் பண்ற இடத்துக்கு போனாரு. அங்க திருட்டுத்தனமா வெல்லத்தை எல்லாம் விக்கிறதுக்கு இவன் ஏற்பாடு பண்றான்னு அவரு தெரிஞ்சுக்கிட்டாரு.
டேய் திருட்டு கம்நாட்டி, தெய்வம் மாதிரி இருக்கிற ஜமீன்தாரையே ஏமாத்துறியா? கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்லையா
அப்படின்னு கர்ணனை நேருக்கு நேர நிக்க வச்சு அவன் முகத்துக்கு நேரா கேட்டாரு.
குமாஸ்தா ஐயா, அந்த கடவுளையே நிறைய பேர் ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. நான் கடவுள் மாதிரி இருக்கவரை தானே ஏமாத்தினேன். சரி, உண்மையிலேயே உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு வாங்கிக்கோங்க. நீங்களும் நானும் சேர்ந்து இந்த விஷயத்தை தொடர்ந்து நம்ம பண்ணலாம்.
அப்படி கூர்மானந்தத்தை கூட தன்னோட பக்கம் இழுத்துக்கலான்னு முயற்சி பண்ணான். ஆனா கூர்மானந்தம் மட்டும் இதுக்கு ஒத்துக்கவே இல்ல. அவர் உடனடியா ரங்கராஜ பூபதியை போய் பார்த்தாரு.
ஜமீன்தார் ஐயா, இந்த கர்ண ஒன்னும் அவ்வளோ நல்லவன்லாம் கிடையாது. அவன் இங்க வேலை செய்யறதுக்கு தகுதியே இல்ல. அவனை முதல்ல வேலையிலிருந்து நீக்குங்க. நீங்க தான் ரொம்ப ரொம்ப நஷ்டமடைவீங்க.
அப்படி ரொம்ப ஆவேசமா சொன்னாரு. ஆனா ஜமீன்தார் மட்டும் லேசா சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. கூர்மானந்தத்துக்கு எதுவுமே புரியல.
நீ என்னோட கடையில மோசடி பண்ணிட்டு இப்ப வந்து அந்த பையன் மேல தப்பு சொல்லிட்டு இருக்கியா கூர்மானந்தம்?
அப்படின்னு ஜமீன்தார் கேட்கவும் அவருக்கு ஒரு நிமிஷம் என்னன்னே புரியல. தான் மேல இருக்கிற தப்பு என்னைக்காவது ஒரு நாள் வெளியில வந்துரும்னு தெரிஞ்சுக்கிட்ட கர்ணன் எல்லார் மேலயும் ஏதோ ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருந்தான். அதே மாதிரி கூர்மானந்தம் மேலயும் ஒரு குற்றச்சாட்டை ஜமீன்தார் நம்புற மாதிரி சொல்லி வச்சிருந்தான். ஜமீன்தாரும் அதை அப்படியே நம்பினாரு.
ஐயா, நான் எதுக்குங்க உங்களை மோசம் பண்ண போறேன்?
அப்படின்னு முகத்தை ரொம்ப பாவமா வச்சுட்டு கேட்டாரு குமாஸ்தா. ஆனா ஜமீன்தார் அதெல்லாம் பார்த்து மனசு இறங்கவே இல்ல.
இவ்ளோ நாள் உன்னை வேலையில வச்சிட்டு இருந்ததே ஏன் தப்புதான். வேலையிலிருந்து நீக்க வேண்டியது அவனை இல்ல, உன்னதான்.
அப்படின்னு சொல்லி குமாஸ்தாவை அங்கிருந்து அனுப்பிட்டாரு. இந்த விஷயம் துளசிக்கு தெரிய வந்துச்சு. அவளுக்கு தெரிஞ்ச பழக்கங்களை வச்சு உண்மையிலேயே என்னதான் நடக்குது அப்படின்னு விசாரிச்சா. ஜமீன்தாரோட பலகீனத்தை பயன்படுத்தி கர்ணன் அவரை ஏமாத்திட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டா. எப்படி ஆயினும் இத ஜமீன்தார்கிட்ட சொல்லியே ஆகணும், அவருக்கு புரிய வச்சே ஆகணும்னு முடிவு பண்ணா. ஏங்க, என் அக்கா புருஷனுக்கு கொஞ்சம் வெல்லம் வேணுமா? அவரு என்ன விலையா இருந்தாலும் பரவாயில்ல வாங்கிக்கிறேன்னு சொல்றாரு. வேற யாருக்கோ விக்கிறதுக்கு பதிலா அவருக்கே நம்ம விக்கலாம் இல்லையா?
அப்படி அவரு தனியா இருக்கும்போது வந்து கேட்டா.
சரி, அப்படியே செய்யலாம். அவங்களுக்கே கொடுத்துடலாம். வேகமா கர்ணனை கூப்பிட்டு வண்டியில வெல்லத்தை ஏத்திட்டு உங்க அக்கா வீட்ல இறக்க சொல்றேன்.
அப்படின்னு சொல்லி கர்ணனை கூப்பிட்டு அனுப்புனாரு. கர்ணனும் வாய் பொத்தி ரொம்ப தாழ்மையா இருக்கிற மாதிரி நடிச்சான்.
ஐயா, கூப்பிட்டு அனுப்புனீங்களா? ஆ கர்ணா, நம்ம கிட்ட வெல்லம் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையும் ஒரு வண்டியில ஏத்திட்டு அம்மாவோட அக்கா வீட்ல கொண்டு இறக்கிரு, புரிஞ்சுதா?
அப்படி சொல்லவும் கர்ணன் ஒரு நிமிஷம் திகைச்சு போயிட்டான். ஏன்னா மிச்சமான வெல்லத்தை எல்லாம் கர்ணன் எப்பவோ வித்துட்டான். இந்த விஷயம் துளசிக்கு ஏற்கனவே தெரியும். அதனாலதான் அவன் இந்த நாடகம் ஆடினான்.
என்னடா எச்சி முழுங்கிக்கிட்டே நிக்கிற, என்ன விஷயம்?
அப்படின்னு பூபதி கொஞ்சம் தோண்டி தோண்டி கேட்க ஆரம்பிச்சாரு. அடுத்த மூட வெள்ளம் வரும்போது கணக்குல ஏதாவது தகிடுதத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்பிக்கையில அவன் வெல்லத்தை எல்லாத்தையும் வித்துட்டான். இப்ப அவன் என்ன பதில் சொல்ல போறான் அப்படின்னு துளசி கூட ரொம்ப ஆர்வமா பாத்துட்டு இருந்தா.
அது ஐயா, நம்ம ரெண்டாவது மூடை வரும்போது நம்ம வித்துக்கலாமே. இப்ப வித்தா நமக்கு அந்த அளவுக்கு லாபம் இருக்காது. லாபம்லாம் இதுல என்ன பாத்துக்கிட்டு, நம்ம வேண்டப்பட்டவங்க வீட்டுக்கு தானே அனுப்புறோம், அனுப்பி வையி.
அப்படி ஜமீன்தார் சொல்லவும் கர்ணனுக்கு என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. கர்ணனோட இந்த தடுமாற்றத்தை பாக்கும்போது என்னவோ ஜமீன்தாருக்கும் ஏதோ சந்தேகம் வந்துச்சு.
நீ சரிப்பட்டு வரமாட்ட, முதல்ல வெள்ள மண்டிக்கு போய் என்னன்னு பார்க்கலாம் வா.
அப்படி சொல்லிட்டு ரங்கராஜ பூபதி கர்ணனையும் கூப்பிட்டுக்கிட்டு வெள்ள மண்டிக்கு வந்து சேர்ந்தாரு. அங்க ஒரு வெள்ளம் கூட இல்ல. விசாரிச்சு பாக்கும்போது இவன் பண்ண மோசடி எல்லாம் வெளியில வந்துச்சு.
டேய், என்னையே மோசம் பண்றியா நீ?
அப்படின்னு போலீஸ்காரங்களை கூப்பிட்டு அவனை சிறைச்சாலையில அடைச்சாரு. மோசம் போயிட்டமேங்கிற கவலையில ரொம்ப சோகமா உட்கார்ந்திருந்தாரு பூபதி. அப்ப அவரோட மனைவி துளசி தேவி அவர் பக்கத்துல வந்து நின்னா. ஏங்க, நடந்தது என்னவோ நடந்து போச்சு. நடந்தது எல்லாமே நமக்கு நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோங்க. இப்பவாவது மனுஷங்க எப்படி எப்படி இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. யார நம்பலாம் யார நம்ப கூடாதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த குமாஸ்தாவை மன்னிச்சு மறுபடியும் அவரை வேலையில சேர்த்துக்கோங்க அப்படி ஆறுதல் சொன்னா. அவருக்கு கூட மனைவி சொல்றது சரிதான் தோணுச்சு. கூர்மானந்தனை வரவழைச்சு அவரை மறுபடியும் வேலையில சேர்த்துக்கிட்டாரு. அன்னையிலிருந்து யாரு என்ன சொன்னாலும் அதை கண்மூடித்தனமா நம்பாம தனக்கு தானே ஆலோசனை பண்ணி அதை நம்பலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணாரு. ஏமாத்து வேலை பண்ணுன அந்த கர்ணன் மட்டும் ஜெயிலுக்குள்ள இருந்து கம்பி எண்ணிக்கிட்டு இருந்தான்.